கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை அதிபதியாக கொண்டவங்க என்னமோ நம்ம தனியாவே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாமா, நம்மளுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா, நம்ம என்னதான் எந்த விஷயத்துக்காக நம்ம வாழுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயமுமே தெரியாம வாழ்றவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். மனசுல ஒரு விதமான வலியும் போராட்டமும் அதிகமா இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. ஜென்ம சனியினுடைய ஆதிக்கத்தால பல விஷயத்துல கஷ்டப்படுறவங்களும் இந்த கும்பராசிக்காரங்க தான். பெயரளவுல கூட நன்மை இல்லை. ஒருத்தவங்களுக்கு நெருப்புல கை வச்சா சுடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் நெருப்பு சுட்டு விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு தான் வாழ்க்கையே தொடங்குவாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, நெருப்புல கை வச்சிடாதீங்க சுடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வேலை வாய்ப்பு, திருமணம், மற்றவர்களுடன் எப்படி நம்ம பழகணும் அப்படிங்கிற ஒரு 3 விஷயத்துக்குமே இது பொருந்தும். அவ்வளவு ஒரு வலியும் ஒரு வேதனையும் உருவாக்கி அந்த வலியால இவங்களுடைய வாழ்க்கையில பல மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே தெரியாதவங்க யாருன்னா அது கும்பராசி தான் அப்படின்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. எல்லாமுமே தெரிஞ்சு வாழ்க்கையை நல்லா கற்றுக்கொண்டு சரி பரவாயில்ல இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க கும்பராசிக்காரங்க. விட்டு கொடுத்து போறவங்களும் கும்பராசிக்காரங்க தான். ஆனா விடாம எல்லாருமே கும்பராசிக்காரங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். கும்பராசிக்காரங்க ரொம்பவே நல்லவங்களா இருந்தா எதுவுமே சாதிக்க முடியாது. உங்களுக்கு செலவைக்கிறதுக்குன்னு யாரும் கிடையாது. நீங்க எவ்வளவுதான் நல்லது பண்ணாலுமே உங்களை யாரும் பாராட்டவும் மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட நீங்க தவறு செய்யல அப்படிங்கிற விஷயத்த சொல்லவும் மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட குறை தான் சொல்லுவாங்களே தவிர நீங்க ரொம்ப சோம்பேறின்னு கூட சொல்லுவாங்க. எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். ஆனா இந்த கும்பராசிக்கு மட்டும் முக்கியமான ஒரு திறமை வேணும். என்ன திறமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது நம்மளை காப்பாத்துவாங்க, யாராவது நம்மளை மோட்டிவேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. உங்களை மோட்டிவேஷன் பண்ணணும், உங்களை தூக்கி விடணும், நீங்க காலையில எந்திரிக்கணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். வேற யாராலையும் உங்களால அசைக்க முடியாது. அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் உங்ககிட்ட இருக்கும். ஆனா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரியாது. உங்களை எல்லாருக்குமே பிடிக்குது, உங்க மேல எல்லாருமே மரியாதை வச்சிருக்காங்க, எல்லாருமே ஆஹோ ஓஹோன்னு பேசுறாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு காரியம் ஆகணும், உங்களால ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா உங்களை தலையில தூக்கி குஞ்சி ஆடுவாங்க. அதுவே அந்த காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கருவேப்பிலை மாதிரி உங்களை தூக்கி போடுறது யாருன்னா உங்க கூடவே இருக்கிறவங்க தான். அன்பு, நம்பிக்கை இது ரெண்டுமே துரோகமாகலாம். சில நேரத்துல காதல் அசிங்கப்படுத்தலாம், சில நேரத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அதே நேரத்தில் நட்பு கூட துரோகம் ஆகலாம். பணம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். லைஃப்ல நீங்க எந்தெந்த விஷயத்தை பெருசா நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள் ஒவ்வொரு நேரத்துலையும் உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்குது அப்படின்னு தாங்க உண்மை. முதல்ல கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல அதிகமா ஏமாறக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க தான். நல்ல காதல் செய்வாங்க. இந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு இந்த லவ் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை கூட்டு போகும்னு நினைப்பாங்க. ஆனா அடுத்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அதுல விரிசல் இருக்கும். அதுல இருக்க மேடு பள்ளங்கள் அப்பதான் தெரிய வரும். சரி, நமக்கு காதல் சரிப்படாது, இனிமே இந்த லைஃப்ல இருந்து வெளியே வரலாம்னு நினைச்சிட்டு இருந்து அடுத்தது ஒருத்தவங்க வந்து நம்மளை ஏமாத்தினாலும் அதுலயுமே திரும்பி ஏமாறக்கூடியவங்களும் கும்பராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கையில பொறுத்துக்கிட்டு போறவங்க யாருனாலுமே அது கும்பராசி தான். கும்பராசியை ஏமாத்துறது ஈஸியா கேட்டா தாராளமா ஈஸியா ஏமாத்திரலாம். புகழ்ந்து பேசினாலுமே சரி, பெருமையாக பேசினாலுமே சரி, ஏமாந்து போவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, கும்பராசினாலே கும்பம் கலசம் எங்கேயுமே மேல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நேர்மையான வழிகள், உண்மையான வழிகள்ல மேல வரணும்னு பார்ப்பீங்க. ஆனா எல்லாருமே உங்களை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார்ல கூப்பிட்டு போய் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நடத்திட்டு பஸ்ல அனுப்புறது யாருனாலும் அவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில உங்ககிட்ட இருந்து எல்லாரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா பெறக்கூடியவங்க. ஆனா மத்தவங்க கிட்ட இருந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி எப்படி லாபஸ்தானங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு லாபஸ்தானம் சனி பகவான உச்சம் கொண்டவங்க. நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுடைய ஆயுளே அதிகரிக்கலாம். நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம். ஆனா உங்களுக்கென்று ஒரு சொட்டு கண்ணீர், பணம் தர வேண்டாம், ஒரு சொட்டு கண்ணீர் விட யாராச்சும் இருக்காங்களான்னா யாருமே கிடையாது. அதுதான் பிரச்சனை. உங்களுடைய அதிபதி வந்து சனி பகவான் ஒரு நீதி அரசன் மாதிரி எது சரி எது தவறு அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். நம்மளுடைய உண்மையான நண்பன் யார், கணவன் யார், மனைவி யார், நம்ம கிட்ட உண்மையாகவே யார் பாசம் காட்டுறாங்கன்னு தெரிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு லைஃபை ஓட்டுறவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். திரும்பவும் சொல்றேன், கடகம் கன்னி லைஃப்ல முடிஞ்ச வரைக்கும் திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணாதீங்க. அப்புறமேட்டு நீங்க கஷ்டப்படுறதை நீங்களே கண் முன்னாடி பாக்குற மாதிரி வரும். ஏன்னா இதை மாதிரி ராசியில திருமணம் பண்ணும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு திருமணம் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய 3ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். உங்களுக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் பெறுறதுமே செவ்வாய் தான். உங்களுக்கு 12ஆம் இடத்துல உச்சம் பெறுறது செவ்வாய். அலுவலக சம்பந்தங்கள், அதே மாதிரி புதுசா ஒரு முயற்சி எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த செயல் வடிவத்தை தொடங்குறதுக்கு செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணாதீங்க.
அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் யோசிக்கிறது மட்டும் செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. உங்களுக்கு மிக மிக ராசியான நாள் அதுனா வெள்ளிக்கிழமை தான். உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க பரிகாரங்கள் இல்லாமல் யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று கோவிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 கோவில், ஒன்று சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஞ்சனூர் போயிட்டு வரலாம். ரெண்டாவது சுக்கிர ஸ்தலம் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். மூன்றாவது சுக்கிரன் ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவள்ளியர் கொடி அப்படிங்கிற கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த 3 கோவிலில் எந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் போதும், பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் கடன் பிரச்சனையும் குறையும். அதே மாதிரி உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் ஏற்படும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நல்ல பண்பாகவும் ஜாலியாகவும் பேசக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கிட்ட ஒரு மைனஸ் இருக்கு. தாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அடுத்தவங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். நீங்க ரொம்ப அன்பா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அன்பா இருக்கணும். நீங்க உண்மையை பேசுறீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே உண்மையை பேசணும்னா எப்படி நடக்கும்? உங்ககிட்ட போய் பேசுவாங்க. மறைமுக போலி அன்பு இருக்கதான் செய்யும் கும்பராசி அன்பர்களே. அதை கடந்து செல்ல வேண்டுமே தவிர, அதை கண்காணிக்க வேண்டுமே தவிர, அதுல ஆத்திரப்படுவதோ அவசரப்படுவதோ தவறான முடிவுகள் எடுப்பதோ தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருப்பீங்க, எல்லார்கிட்டையும் பேசுவீங்க, ரொம்ப கரெக்டா இருப்பீங்க, நிறைய வந்து யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கு, செயல்படுத்தக்கூடிய விவேகம் இருக்கு, ஒரு விஷயத்தை வந்து தனியா எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பவர் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் ஆளுமை தன்மை, கலெக்டர், ஒரு ஆடிட்டர், வக்கீல், மருத்துவர், போலீஸ் அதிகாரி, இது மாதிரி யாரா வேற இருக்கட்டும், உங்களுடைய தனித்தன்மையை வெளிக்காட்டி எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு சுமூகமாகவும் அதே நேரத்துல அடுத்தவங்க பாதிக்கப்படாத வண்ணம் செய்யறது யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். அவ்வளவு கரெக்டா இருக்கக்கூடிய நீங்க குடும்ப விஷயத்துல உங்களுடைய நம்பிக்கையிலேயும் சரி ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். 2 படி அன்பா பேசுனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து 4 படி பிரச்சனை வரும். ரொம்பவே விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அப்போதான் கொட்டு விழும். என்ன செய்யறது, நம்மளுடைய ஜாதகம் அப்படி இருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமான 3 விஷயங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த பதிவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இதை மட்டும் கவனமாக நீங்கள் கேளுங்க. இதை செயல்படுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். நம்பர் 1, உங்களுக்கு உங்கள் முகத்தில் ஒரு உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது தான் உங்களுடைய ப்ளஸ்ஸு. அழுகையும் சரி பிரச்சனையும் சரி அதிகமாக இருந்தாலுமே அதை வெளியில் காட்டிக்காம முடிஞ்ச வரைக்கும் அதை சமாளித்து இருக்கிறவங்க யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க தான். இதை வந்து வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதையுமே கடந்து போகக்கூடிய தன்மை. அதாவது இன்னைக்கு என்ன நடக்குது, நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறத யோசிக்காம நாளைக்கு என்ன நடக்கும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும், கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் தாண்டி சயின்டிஃபிக்காக எப்படி இருக்கும், மருத்துவத்துறை சம்மந்தமாக ஒரு பெரிய அறிவுகள் இருக்கும், பிஸ்னஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அடுத்தவங்களை பற்றி ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எதையுமே கடந்து போகக்கூடிய குணம். எதுக்குமே பெருசாக வருத்தப்படாமல், இல்லை இது இப்படி தான் எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய விஷயமே இதுதான், இதை பற்றி ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறது தான் இந்த கும்பராசியோட வெற்றி. இந்த விஷயம் நல்லா இருந்தால் லைஃப் சூப்பராக இருக்கும். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உண்டான முடிவை நீங்களே எடுங்க. ஒரு 5ஆம் வீட்டு அதிபதி புதன், 8ஆம் வீட்டு அதிபதியும் புதன் தான். ஸோ அடுத்தவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறத நம்ம கேட்டால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு உங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நமக்கு வந்து இவர் வந்து ஞான உபதேசம் கொடுக்கணும், இவங்க தான் நம்ம வாழ்க்கையை தூக்கி விடணும், நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு செய்யணும், நம்ம ஒய்ஃப் வந்து நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ராஜா ராணி நீங்கள் தான். நீங்கள் நினைக்கிறத உங்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும், உங்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்களே செயல்படுத்துங்க. நீங்கள் என்றுமே இளமையானவர்கள் தான், என்றுமே புதுமையானவர்கள் தான். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.